பெண்ணாடம் அருகே பகுதி நேர நியாயவிலை கடை திறப்பு விழா அமைச்சர் சி.வெ. கணேசன் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த தாழ்நல்லூர் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு பகுதி நேர நியாய விலை கடை வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்ததை அடுத்து நேற்று தாழநல்லூர் கிராமத்தில் நியாய விலை கடை திறக்கும் நிகழ்ச்சி நடந்தது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் தலைமையில் நடந்தது. கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் சவிதா அனைவரையும் வரவேற்றார். திட்டக்குடி வட்டாட்சியர் அந்தோணிராஜ் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து அமைச்சர் கணேசன் பகுதி நேர நியாய விலைக் கடையை திறந்து வைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் கிராம பொதுமக்கள் மற்றும் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர், விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இதுக்கு நேர வழியில அந்த பாலமும் விரைவாக கட்டப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். கட்டியாச்சா? கட்டணுமா? ஓ, அன்னைக்கு வரும்போது சொன்னீங்க, அந்த வாய்க்கால் சொன்னீங்களா? ஓ, ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். ரைட், ரைட். அது வந்து பார்த்தாங்களா?